இந்த பெரியார் சென்னையில உள்ள தன்னுடைய பெரியார் திடல கிறிஸ்தவர்கள் கூட்டம் நடத்துறதுக்கு போய் கேட்டாங்க சில பாஸ்டர்ஸ். பெரியார் சொன்னாரு, எத்தனை நாள் நடத்துவீங்க? நாலு நாள். அதெல்லாம் முடியாது, ஒரு நாள் வேணா நடத்திக்கோங்க, நீ எப்படி நடத்துறீங்கன்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவா தரணுமா வேண்டாமா நான் சொல்றேன் அப்படின்ட்டாரு. முத நாள் கூட்டம் நடந்தது. பெரியார் மேல இருந்து பார்த்தா அடுத்த நாள் காலையில போய் கேட்டாங்க, ஐயா மீட்டிங் ஒரு நாள் இல்ல பத்து நாள் நடத்திக்கோன்னாரு. மீட்டிங் நாலு நாள் நடந்தது. நாலு நாளும் பெரியார் மேல நின்னு பார்த்திருக்காரு. பார்த்துட்டு அடுத்தது அவர் திருச்சி மாநாட்டுக்கு தான் போயிருக்கிறாரு. திருச்சி மாநாட்டுல போய் மேடையில உட்கார்ந்து, ஏய் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னாரு. அவர் சொன்னாரு, சென்னையில பெரியார் திடல மீட்டிங்க்கு கேட்டாங்கன்னு கொடுத்தம்பா நாலு நாள் எல்லாம் ஒண்ணு போல ட்ரெஸ் போட்டிருந்தான், ஒண்ணு போல உட்கார்ந்து இருந்தான், ஒண்ணு போல உட்கார்ந்து சாப்பிட்டான். ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்ல, ஜாதி மதம் மொழி வித்தியாசம் இல்ல, ஏற்ற தாழ்வு அங்க இல்ல. ஒருத்தன் உட்கார்ந்து சாப்பிட்டான், அடுத்தது அடுத்தவன் உட்கார்ந்து சாப்பிட்டான், அவனுக்கு இவன் பரிமாறினான். சூப்பரா இருந்தது. நான் உனக்கு சொல்லுகிறேன், அங்கதான்டா தெய்வமே இருக்கிறாருன்ட்டு.